இரண்டாவது செய்தியாக, இப்போ லோக்சபா தேர்தல் முடிஞ்சு இப்போது ரிசல்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சார். இதில் குறிப்பாக பார்த்தோம்னா ஜெயித்தவர்களை விட தோற்றவர்களின் கூச்சல் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அதோடு இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லி திமுகவும் நிறையா வந்து பேசிட்டு வராங்க. இப்போது பாஜகவினர் சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்து ஓட்டு ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் நிறைய பேர் அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்ட்டு நிறைய பா பாஜக தொண்டர்களும் மக்களும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அது சற்று வந்து அது இதாக இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா திமுக குண்டர்கள் சிலர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆட்டினுடைய கழுத்தில் அண்ணாமலை அவர்களின் படத்தை வந்து மாட்டி அதை வந்து வெட்டி அதை வீதியில் வச்சு வெட்டி அதை வந்து வீடியோவாக எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வந்து பரப்பிட்டு வராங்க. அது வந்து ஒரு கொண்டாட்டமாக அவங்க வந்து இப்போது சித்தரிச்சுட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது ஒரு வக்கரம் பிடித்த ஒரு வன்முறை கொலைவெறி பிடித்தவர்கள் என்ன செய்கிறார்களோ, மன நோயாளிகள் என்ன செய்வார்களோ அதை திமுக காரர்கள் செய்திருக்கிறார்கள். மாற்றுக்கிறது கிடையாது சார். ஒரு ஆடை வெட்டுறது பெரிய தைரியமா சார் உங்களுக்கு வேணும்? ஆடை தான் எல்லாரிடமும் பலி வாங்குறாங்க, எல்லா இடத்துலையும் பலி கொடுக்குறாங்க. அண்ணாமலை ஆடு வளர்க்கிறார், அவங்க ஆடு வளர்க்குறார், அது ஒரு தொழிலுங்க, அது ஒரு விவசாயம். ஒரு ஆடு வளர்க்குறத நீங்கள் குறை சொல்வதாக இருந்தால் யாரெல்லாம் குறை சொல்லணும்? கிறிஸ்தியேசுவதே குறை சொல்லணும். நீங்கள் அந்த காலத்தில் இருந்த பெரிய பெரிய அத்தனை பேரையும் குறை சொல்ல வேண்டிய வரும். ஆனால் நீங்கள் என்ன யாரை சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள்? விவசாயத்தை விவசாயக்காரனெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, விவசாயம் எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அது தொழில் இல்லையா? இப்போது அண்ணாமலைக்கு அந்த பகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்பது பொறுப்பு கொடுத்தது யார்? திமுகவில். திமுகவில் டிஆர்பி ராஜாவுக்கு, டிஆர் பாலுனுடைய மகன் ராஜாவுக்கு, தொழிலதிபருக்கு. ஏன்னா அவர் பெரிய தொழில், ஏன்னா அவங்களுடைய தொழில் என்னன்னு கேட்டால் சாராயம் காய்ச்சறது விற்கிறது தான் தொழில். நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், டிஆர்பி ராஜா இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், அவங்க அப்பா ஸ்ரீபெரும்புதூரினுடைய எம்பி. இதுக்கு முன்னால் இப்போவும் ஜெயிச்சிருக்காரு, முன்னாலும் ஜெயிச்சிருக்காரு, எண்பத்தி ரெண்டு வயசுல ஜெயிச்சிருக்காரு. ஸ்ரீபெரும்புதூர் ஏரியாவில் தான் இதெல்லாம் இருக்குது, அம்பத்தூர் இருக்கிறது, கிண்டி இருக்கிறது, இண்டஸ்ட்ரியல் ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூரே ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. அப்போ இவங்க ரொம்ப திட்டம் போட்டு எப்படி கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத பாருங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஒரு டிஎம்கே ஃபைல் சொல்லுகிறார். அந்த டிஎம்கே ஃபைல்ஸில் இவங்களுடைய சொத்தெல்லாம் என்ன, இவங்களுக்கு எத்தனை சாராய கடை இருக்குது, எத்தனை சாராய பேக் உருவாக்குறாங்கிறதான் சொல்கிறார். அப்போ இவர்களுக்கு என்னன்னா, இந்த அண்ணாமலை என்பவரை எப்படியாவது ஓய்த்து போடணும்னு ஒரு வெறி, எந்த அளவுக்கு கொலை வெறி. ஆகையினால டிஆர்பி ராஜா என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை நிற்கும் போதே சொல்றாரு, இந்த வெற்றியை நாம் ஆடு பிரியாணி சாப்பிட்டு தான் கொண்டாடுறோம், நமக்கு ஆடு பிரியாணி கிடைத்திருக்கிறது அப்படின்னு பேசுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடை கொன்று செலிப்ரேட் பண்ணணுங்கிறத ஒரு ஒரு சிம்பாலிக்காக சொல்லிட்டார். அண்ணாமலை ஆடு, அண்ணாமலையை கொல்ல போகிறோன்னு அதுக்கு சிம்பாலிக்காக அர்த்தம். அப்போ இந்த கொலை வெறியை தூண்டியது யார் என்று கேட்டால் டிஆர்பி ராஜா தான். அதில் என்ன சந்தேகம் இருக்குது? அப்போ இந்த வெற்றி பெற்ற உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கோயம்புத்தூரை சேர்ந்த அவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் நடு ரோட்டில் ஒரு ஆட்டை கொண்டு வந்து ஒரே வெட்டில் வெட்டுகிறார்கள். நீங்கள் அதை பார்த்துருக்கலாம், அந்த வீடியோவை பார்த்துருக்கலாம். பார்த்துட்டு அந்த அந்த ஆடு அந்த தலை அந்த கீழே கிடக்குது, அப்படியே ஆட்டை சுற்றிட்டு அண்ணாமலை டேய் டேய்னு சின்ன பசங்களெல்லாம் கற்றுக்கிறாங்க. ரொம்ப அநாகரிகமாக இருக்கிறது. நீங்கள் சோசியல் மீடியாவில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு கருப்பு கொடி காட்டினா தூக்கி உள்ளே போடுறீங்க. ஒரு பக்கத்து தேசத்தை சேர்ந்த ராஜபக்சேக்கு நீங்கள் வந்து கொடும்பாவியை எரிச்சா அதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. இங்கே ஒரு மாநில தலைவர், ஒரு பிரதான எதிர்கட்சியினுடைய மாநில தலைவர், மத்தியில் ஆளக்கூடிய கட்சியினுடைய தலைவர், அவரை வந்து ஆடை வெட்டுற மாதிரி அந்த ஆட்டில் அண்ணாமலை என்று எழுதி விட்டு வெட்டுகிறார் என்றால் அவங்க அண்ணாமலையை தான் வெட்டுறாங்க, யாரை வெட்டுறாங்க? அதனால அண்ணாமலை என்ன சொல்றாருப்பா, ஆடு என்னப்பா செய்யும், பாவம்ப்பா, அது வாயில்லா ஜீவன், முடியும்னா என்ன வந்து விட்டேன், தைரியம் இருந்தால் வந்து விட்ட, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறா. போகட்டும், அவங்க தைரியம் இருந்தால் டிஆர்பி ராஜாவே போகட்டும், அருவாளை தூக்கிட்டு போகட்டும், யார் வேண்டாங்கிறா. டிஆர்பி ராஜா உண்மையிலேயே நியாயமானவராக இருந்தால் யார் இந்த ஆட்டை வெட்டினாங்களோ அவர் கேஸ் பதிவு பண்ணி உள்ளதுக்கு போடணும். தமிழ்நாடு அரசு அவங்களை உள்ளதுக்கு போடணும். இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த வீடியோ பரவி இருக்கிறது. ஆங்கில சேனல்கள்லாம் இந்த வீடியோவை போட்டுட்டு இருக்குது எல்லாம். அப்போ திமுக என்பது எவ்வளவு பெரிய வன்முறை கும்பல் என்பதை இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கு. வெற்றிக்கு பிறகு இந்த கோபம் வர வேண்டும் என்றால் அப்போ உங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும்? அப்போ அவர் அந்த எலெக்ஷன்ல உங்களை எந்த அளவுக்கு ஆட் கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருப்பாரு. அண்ணாமலை நயா பைசா கொடுக்காம நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொன்னார். திமுக எவ்வளவு செலவழிச்சதுங்கிறது தெரியும். அவ்வளவு செலவழிச்சு ஜெயிக்க வேண்டியது வந்துடுத்தே அப்படிங்கிற காழ்ப்பு இருக்கலாம். ஏ இருந்தும் மத்தியில திருப்பியும் பிஜேபி ஆட்சி வந்துடுத்தே, இனிமே நாம எப்படி இது பண்ண போறோம், இந்த ஆள் டிஎம்கே ஃபைல்ஸை வச்சு பண்ணிடுவானே அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். ஆனா எவ்வளவு பெரிய வன்முறை, எவ்வளவு பெரிய அசிங்கம் தமிழகத்துல. ம் அதனால திமுக அரசு உடனடியாக யார் யார் இந்த ஆடை வெட்டினாங்களோ அவங்க மேலே கொலை குற்றச்சாட்டில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். சாதாரண ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு போஸ்ட் போட்டாலே நீங்கள் பிஜேபிக்காரங்களை அரெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு கார்த்திக் கோபிநாத் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு மாரிதாஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு கல்யாணராமன் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எஸ் ஜி சூர்யாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்களாம் பார்த்துருக்கோம். இங்கே ஒருத்தர் சோசியல் மீடியாவில் ஒரு ஆட்டை நிறுத்தி வச்சு கொலை செய்கிறாரு. இது கொலை என்று தான் பார்க்குறேன். ஆடை வெட்டதுனால அது கொலை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஏன்னு பாருங்க, ஒரு சினிமாவில் ஒரு மிருகம் நடிக்கிறதுன்னா நீங்கள் போய் ஒரு ஆடை நீங்கள் காமிக்கிறீங்கன்னா அந்த ஆடை துன்புறுத்தக்கூடாது. ஆடை ஒரு இடத்துலேருந்து கட்டுற ஆட்டை இங்கேருந்து அவுத்து அந்த பக்கத்தில் கொண்டு போகுது. ஒரிஜினல் ஆடு இருந்தால் நல்லா பார்த்துங்க, ஒரிஜினல் ஆடு இருந்தால் அதில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். நான் ஆடை துன்புறுத்தவில்லை என்று சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா ஆடை அவுக்கிற மாதிரி காமிக்கணும், இன்னொரு இடத்துல கட்டுற மாதிரி கட்ட முடியாது. மேய்ச்சி இப்படி இழுத்துட்டு போகிற மாதிரி கூட நீங்கள் சினிமாவில் காமிக்க முடியாது. நீங்கள் புரிஞ்சுங்க சினிமாவுடைய சட்டத்தை. அப்போ அப்படி இருக்கும்போது அதில் ஒரு டிஸ்க்ளைமர் வேறு போடுவாங்க. அப்படி சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, நாங்கள் இந்த மிருகத்தை துன்புறுத்தவில்லை அப்படின்னா டிஸ்க்ளைமர் போடுவாங்க. ஒரு ஆடாக இருக்கலாம், ஒரு மாடாக இருக்கலாம், ஒரு யானையாக இருக்கலாம், ஒரு கோழியை யூஸ் பண்ணால் கூட நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் போடணும். இல்லைன்னா இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா சினிமாலையும் இந்த பாம்பு வந்தால் கிராஃபிக்ஸ் பாம்பு தான் ஒரு உண்மையான பாம்பு வராது. அது காரணம் தான். அப்போது சினிமாலேயே அப்படி இருக்கும்போது நீங்கள் நேரடியாக சோசியல் மீடியாவில் ஒருத்தர் வந்து ஆடை வெட்டுகிறார், அந்த ஆட்டில் அண்ணாமலை என்று பேர் எழுதி வெட்டுகிறார். அப்போ இது கொலைக்கு சமம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், டிஆர்பி ராஜா உண்மையிலேயே, ஏன்னா அவர் தான் இதை தூண்டி விட்டவர், அவர் தான் முதல்ல பேசினது ஆடு பிரியாணி என்று பேசினது அவர் தான். அப்போது அதுக்கு அவர் பொறுப்பேற்றுக்கொண்டு நான் பேசினது தவறு என்பதற்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு இவங்க மேலே கொலை குற்றம் சாட்டி இவங்கெல்லாம் தூக்கி உள்ளே போடணும். செய்யுமா? அதான் நம்ம கேள்வி. அண்ணாமலை ரொம்ப தெளிவாக சொல்கிறார், உனக்கு தைரியம் இருந்தால் ஏண்ட வாங்கப்பா, ஏண்ட வாங்க. ஆடு வாய் பேசாத ஒரு ஜீவன், அதுகிட்ட போய் வெட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அரசாங்கம் தான் கேடுகட்ட அரசாங்கம் தான் வள்ளலாருக்கு சர்வதேச மையம் வைக்க போதான். வாடிய பயிரை கண்டவோடெல்லாம் வாடினேன்னு சொல்ல ஒரு வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அமைப்பதுக்கு அதுவும் அங்கே ஒரு நிலத்தை தான் ஆட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. வள்ளலாருடைய நிலத்தை கொஞ்சம் போன கேள்விக்கு சொன்ன மாதிரி வள்ளலார் இந்த கேள்விக்கு அந்த பதில், வள்ளலாருடைய நிலத்தை ஆட்டி போட்டு கொண்டுட்டு இருக்கிறார்கள். அப்ப இவருடைய நோக்கம் என்னன்னா, தனக்கு எதிராக கருத்து சொன்னாலே அவனை தீர்த்து கட்ட வேண்டும் என்கிறத விட ஒரு கொலை வெறி பிடிச்ச அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது.
இந்த அரசாங்கம் நீடிக்கக்கூடாது. ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜெயிச்சிருக்கு. அதற்கு காரணம் இவர்கள் அவிழ்த்து விடக்கூடிய அந்த வன்முறைக்கு பயந்துதான் ஓட்டளிக்கப்படுகிறது என்று நினைக்கிறேன். அந்த வன்முறையைத்தான் திருப்பி எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி மக்கள் வரும்போது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழகத்துக்கு ஒரு பாதுகாப்பு வரும்.